நீ என்ன பண்ற?
ஓஹோ, ஆ, ஆமா
நேரா இப்படி வந்து போற, அவங்க உட்காந்துருப்பாங்க, உங்க அம்மா வச்சுறாங்க அப்படின்னு சொல்லு போ. அம்மா அம்மான்னு சொல்லு, கொண்டாடி சொல்லாத.
சாமி,
குண்டாதரா,
உங்க அம்மா வந்துக்கிறாங்க.
யாருக்கு யாரம்மா?
என்ன
சிவனுக்கு எந்த கடவுள்னா அப்பா அம்மா இருக்கிறாங்க. இந்த சிவனுக்கு அப்பா அம்மா எங்க கேள்விப்பட்டியா?
நான் கேள்விப்பட்டேன்.
தாய் தந்தை இல்லாமல் தானே முளைத்த தெய்வம் இந்த சிவன்.
உண்மைதான்.
எனக்கு யாருடா அம்மா, எனக்கு யாருடா அப்பா? சூளத்தால சொல்லிடுவேன்.
நானும் இல்லை சாமி, உங்க மனைவி.
யார் அது? பார்வதி வேலையும் குடும்பத்துல இப்ப கோளாறு ஆரம்பிக்கிறான்.
ஆ, அதேதான் அதேதான்.
சரி, நீ என்ன பண்ற? அவனுக்கு விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா ஆமா.
பாரா சிரிக்கிட்ட கோளாறு ஆரம்பிச்சு.
ஆ,
என் குடும்பம் அப்படி இருந்தது.
இருக்குதா?
நீ என்ன பண்ற?
ஆமா.
உங்க அப்பா வர சொன்னான்னு சொல்லு போய்.
அம்மா, பப்பா சொன்னாரு.
யாருக்கு அப்பா?
அவங்க தான் சொன்னாங்க. என்ன இது?
அதானப்பா.
ஆ,
இப்ப கரெக்டா கேட்பான். இப்ப மூணாம் முறைக்குள்ள நான் சொன்னேன், அது எந்த வகையில எனக்கு அப்பா வேணும்?
ஆ ஆ ஆ.
எந்த வகையில எனக்கு அப்பா? டேய், எந்த வகையில?
ஏய், போய் எந்த வேலையை எங்க அம்மா அப்பான்னு கேட்டு போய்.
ஆமா ராஜி,
சாத்தியா? ஏங்க, எந்த வகையில நீங்க அப்பா?
ஓ, அப்பா வர சொன்னான்னு எந்த வகையில?
ஆமா
நான் என்ன கேக்குறேன், முதல் முதல்ல அவ தானே அம்மா வந்துக்கிறாங்கன்னு சொன்னா, நீ போய் எந்த வகையில அவகிட்ட அம்மான்னு கேளு.
ஆமா. ஏமா, எந்த வகையில நீங்க அம்மா?
எந்த வகையில் என்றால் அது
ஆ,
ஏன் நான் சொல்ல மாட்டேன் எங்க அம்மா சொல்லுவாங்க இரு.
நெற்றிக்கண் எனக்கு கொடுத்து, அந்த கொடுத்த வகையிலே பார்வதி கொடுத்தது மெய்யா பொய்யா சோதிக்க வேண்டும் அப்படின்னு மனையில கிளம்பி அந்த நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தால் நான் எரிந்து சாம்பலாகி விட்டேன்.
ஆமா. ஓஹோ, ஆமா. ஆமா.
சாம்பலான உடனே அதன் பிறகு அந்த சாம்பலை
ஆ,
ஏய், அமைதியா இருங்க.
எடுத்து மூன்று பிரிவாக பிரித்தார்கள்.
பிரிச்சு.
அதிலே அலைமகள், கலைமகள், மலைமகள், நம்ம பெருந்தவி பிறந்தோம்.
ஆமா. ஆ, ஆமா.
மூணு பேர் பிறந்தோம். அப்ப பிறந்த வகையில அது ஒரு வகையா இருந்தாலும் நான் படைச்சவன் அவரை.
ஆ, ஆமா. ஆ, ஆ.
அதனால எனக்கு மூணாம் ஒரு புள்ள அவரு.
நீ என்ன உங்க அம்மா பார்வதி பெணாத்துறா?
அந்த வகையில அம்மா.
முதல் முதலாகவே ஆதிபரா சக்தியா இந்த உலக உற்பனமானவள் அவள்தான்.
ஆமா.
அவ துணை வேண்டுமே என்று ஒரு மணலை குவித்து இது லிங்கமாக்கி இது எனக்கு துணையா வரணும்னு கேட்கும் பொழுது அம்மா என்று வந்தார்.
ஆ, ஆமா.
அவளை பிடிச்சு வச்சா அவதான் பிள்ளையாரு.
ஓஹோ,
ரெண்டாவது மணலை குவித்து கேட்கும் போது தங்கா என்று வந்தார் எம்பெருமான் நாராயணன் அண்ணனாச்சு.
நாராயணன். ஓஹோ,
மூணாவது வழி கிடையாது, அண்ணன் துணையாக முடியுமா?
ஆ,
பிள்ளை துணை துணையாக முடியுமா?
ஆ,
அதனால மூன்றாவது என்ன பண்ணா, மணலை குவித்து ஒன்றாக துணையா வந்து கேட்கும் பொழுது நான் பெண்ணே என்று வந்தேன்.
ஆஹா, ஆமா.
பார்த்து நிமிர்ந்து பார்த்தா விராட்டி சுரூபமா நிக்கிறான். கோடாரி பல்லு, கோழி முட்டை கண்ணு, இவளை பார்க்க முடியல.
ஆ, ஆமா.
என்ன கல்யாணம் பண்ணிட்டு கெஞ்சுறான்.
அவங்க
நான் அவன் முட்டிக்கால இங்கே நிக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஒன்று.
அப்ப சொன்னம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
மை எருமாடு பார்க்கல
முடியாது.
ஏன்னு கேளு, ஒரு பெண் ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணணும்னா அந்த பெண்ணு என்ன பண்ணா அவனை விட உயரத்துல கம்மியா இருக்கணும்.
என்னன்ற பாத்தியா
அப்பதான் அவன் அடங்கி குடும்பம் பண்ணுவான். இவன் உயரத்துல அதிகமாகறானா, அதை விட இவன் என்னோட வயசுல அதிகம்.
டிவி
அதை விட பொண்ணு பிடிக்கலடா எனக்கு.
தெரியாது
ஏன் கண்ணு கோழி முட்டை கண்ணு, கோடாரி பல்லு.
ஆமா, பள்ளி.
மேகி தம்பியா
அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஓஹோ,
அப்படி உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் உன்னுடனே பிறந்த இந்த நெற்றி கண்ணு எனக்கு சொந்தமானது கிடையாது, அவகிட்ட இருந்ததுதான்.
நீயே பல்லு விளக்க மாட்ட அப்புறம்
இந்த நெற்றி கண்ணு இருக்குது பாத்தியா, அந்த நெற்றி கண்ணை பெயர்த்து எனக்கு கொடுத்தால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆடு மாடு ஆடு மாடை எவ்வளோ தண்ணி கிடக்குதா நீயே
நெற்றி கண்ணை பெயர்த்தா ஏன் ஆம்பளைய வேணுமே அப்படின்னு கெஞ்சுற, வேற வழி கிடையாது. எங்க வேற ஆம்பளை எங்க இருக்கிறாங்க? ஒருத்தன் தான் புள்ளையா போயிட்டான், ஒருத்தன் தான் அண்ணனா போயிட்டான், ஆம்பளையா வேணுமே அப்படின்னு அந்த நெற்றி கண்ணை பெயர்த்து கொடுத்தால் என்னுடனே அந்த நெற்றிக்கண்ணு, அந்த நெற்றிக்கண் மூலியமாக அவளை எரித்தேன்.
ஓஹோ,
சாம்பலானா, சாம்பலான பிறகு ஏன் வயசுல பெரியவளாகிறாரு, அவளை எடுத்து சாம்பலாக்கி மூன்று பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதி கலைமகள், ஒரு பகுதி மலைமகள், ஒரு பகுதி அலைமகள், முப்பெரும் தேவிகளாக்கினேன்.
ஆமா, ஆஹா, ஓஹோ,
அப்ப மலையுகராஜனுக்கு மகளாகவே பிறகு செய்து அவளை கல்யாணம் பண்ண பத்தியா மலைமகள்.
ஆ,
இப்ப இவளை பறிச்சது யாரு? இப்ப யாரு அப்பா?
நீங்க தான் ஏமா இந்த வகையில நீங்க தான்
அவகிட்ட போய் சொல்லு.
நீ ஏன்டா அழுது வர?
யா,
நீ சரி, நீ போ. நான்
இது யாரு?
என் தோழி நானா போய் பாருங்க.
ஏமா நம்ம வேலை இதே இருந்ததுனாக்கா இவன் தான் நடத்துறான் தேவையில்லாத.
ஏ தாதி பணம் தண்ணி அது. ஏமா
போய் நேர்ல போய் கேட்டு
அவ கொஞ்சம் படிச்சுட்டா, அவ அதனால பாருடா பாரு, டேய் பாரு, வழி விடு அப்படியே. பயம் பயம் ஆம்பளையா. அடி பெண்ணே பார்வதா
அத மாதிரி
பார்வதா பார்வதா, கால் மாறு போச்சு. ஆண்டவா
காடும் இல்லை
ஆண்டவா
அண்ணா கோவிந்தா
ஏன் கேக்குறா?
கைலாயநாதா, உன் பொற்பாத கமலத்திற்கு
அடி மலையறையை வாழி வாழி வாழி. பெண்ணே பார்வதா, இந்த பரமேசன் பாதத்திலே வந்தபடியால் நீ நலமையிலே வாழ்ந்திருப்பாய்.
என்னங்க?
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
என்னங்க ஒரே ஒரு வார்த்தை.
புது பின்னு தானே வாங்கி வச்சுக்கிறேன், நீ ஏன் அந்த பழைய பின்னு போட்டு வந்த?
இதெல்லாம் எதுக்கு தெரியுமா?
நீ என்ன பின் வாங்கி கொடுத்த?
இதெல்லாம் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
எங்க கேட்க வந்த கேள்வி கேட்டு நம்ம அரிசி போச்சுருவாளோ.
மறைஞ்சிரும் மறைஞ்சிரும்.
அதான்
சரி ஏங்க, நான் ஒரு கேட்கலான்னு பாக்குறேன்.
என்ன கேட்க போற கேள்வி?
நான் எவ்வளவு நாள் கேட்கணும்னு நினைப்பேன்.
பவுனு எல்லாம் கேட்டுற போற,
நீ இம்மா சீக்கிரம் கேட்க மாட்டேங்க, எனக்கு தெரியும். நீ வீட்டுக்காரர் தான் பாத்துக்க நீ.
எதனா எதனா நகை நட்டு கேட்டுற போற.
இல்ல இல்ல
நட்டு கூட கேளு, நகை கேட்டுறாத.
நட்டுல இல்ல.
ஆமா, என்ன இருக்கிற
விற்கிற விலைவாசில என்னால எடுத்து போட முடியாது.
சரிங்க. உலகத்திலே ஆக்கல் அடித்தல் படைத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்ரன், நீ மூணு பேரு.
ஆமா ஆமா ஆமா.
நான் தெரியாதான் கேக்குறேன், தெரிஞ்சுன்னு கேட்கல.
என்ன கேக்குற?
நான் என்ன கேக்குறேன், இந்த மூவரில் மூல தெய்வம்
மூவரிலே முதல் தெய்வம் அது யாரு?
இந்த
மூவரில் முதல் தெய்வம் யாரு?
இந்த மூன்று தெய்வத்துல யாருங்க பெரிய தெய்வம்?
பார்வதா,
பெரிய ஆண்டவன் யாரு?
பரந்தண்ணி
நானாக தெரியாத கேட்க சொன்னேன்.
சந்தேகம் இருக்கிறது.
ஆமா,
பார்வதிக்கு பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியில் இருக்கின்றே, மும்மூர்த்தியிலே முதலான தெய்வம் யாரு?
யாரு?
பார்வதா, தெரியாமல் கேட்கின்றாயா,
என்னங்க
கேள்வி கேட்டியா?
இல்லை தெரிந்து கொண்டே திமிர்மேல் கேட்கின்றாயா?
அதான்
ஏன் சாமி தெரிஞ்சு யாருன்னா கேட்பாங்களா?
தெரியாமல்
கேட்க மாட்டாங்க.
தெரியாதான் யாரா கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கேட்பாங்க.
தெரியாது.
நீ இன்னும் இருக்க இருக்க வளருவாயாக. தெரியாமல் கேட்டால் பரவாயில்லை,
அதான் சரி. வளர்ற சாமி.
வாடி கட்டாங்க.
தெரிந்து கொண்டே கேட்டால் அது திமிரு.
தெரியாது தெரியாது தெரியாது.
உண்மையா தெரியல? தெரியாதா? இதுவா தெரியவில்லை. அடி வா, சொல்லு சொல்லு. அடி வா, அடி வா, அடி வா. பார்வதியே பாரால் தெரியவில்லை. அண்ணமே என்ன சொன்னமே, அடி அண்ணமே என்ன சொன்னமே. பாரதா, மும்மூர்த்திகளாக பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியிலே முதலான தெய்வம் யாரு?
ஆமா.
மன்னா நானா? எனக்கு தெரியவில்லையே, அதை தாங்கள் சொல்லலாமே அப்படி என்று கேட்கின்றாயே பார்வதா, அது உனக்கு தெரியாதா?
யாரு? தெரியாது.
அடி ஓதுவேன் அடி மாது பார்வதா, ஓதுவேன் அடி மாது பார்வதா, ஓதுவேன் அடி மாது பார்வதா, பெரிய தெய்வம் யாரு? பார்வதா, மூன்று தெய்வங்களிலே முதலான தெய்வம் அம்மாலும் பயனும் காணாத பாதம், இந்த அடியும் முடியும் காணாத பாதம் இதோ நல்ல முறையிலே
யாரு?
ஓஹோ
இதோ வளர்ந்து கொண்டே சென்றதாம் இந்த சிரமானது.
ஆ
எங்க பிரம்மன் பார்க்க வரான் அந்த சிரசை வளர்ந்து கொண்டே போகுது.
ஓஹோ ஆ
கீழே பாதாளம் இருக்கிற இந்த கால்களானது பாதமானது வளர்ந்து கொண்டே போகுது.
ஆமா
யாரும் உங்க அண்ணன் நாராயணன் பார்க்க வரான், பார்க்க முடியவில்லை.
ஆஹா
இந்த பிரம்மனாலும் பார்க்க முடியும்.
முடியல.
மாலும் மயிலும் காணாத பாதன் உலகத்திலேயே பெரிய ஆண்டவன் யாருன்னு கேட்டா போய் பட்டுன்னு
ஆ அரகரா மகாதேவா அரகரா அரகரா
பட்டு கேள்.
அவனை கேளு.
பெரியாண்டவன் யாருன்னு கேள்.
பெரிய ஆண்டவன் யாரு?
பெரியாண்டவன் யாருன்னு கேள்றா.
ஆ பெரியாண்ட யாரு?
பெரிய ஆண்டவன் யாரு?
யாரு?
ஏய், என்னடா?
நீதானா? நீதானா பெரியாண்டு?
உலகம் முழுவதும் பெரியாண்டவன் பெரியாண்டவன் என்று துதிக்கக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடிய இந்த சிவன் தான் பெரிய தெய்வம்.
இதுதான் பெரிய ஆண்டவன். இதான் புரிய. இறங்கிற.
நீங்க ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
நீ பெரிய ஆண்டவன். நீ பெரிய ஆண்டவன். இறங்கிற.
முன்னாடி ஒரே மிரட்டு
யாருன்னா இறங்கணும் சாமி.
இறங்கி.
அம்மா
நீ என்ன பெரிய ஆண்டவன் எப்படி? உன்னை பெரிய ஆண்டவன் சொன்னா யாரையும் ஒத்துக்கணும்?
இப்ப ஒரு நாளைக்கு இவன் அடுப்பு சாம்பம் வரமாட்டான் இங்க.
நீ பெரிய ஆண்டவன்? ஐயா வாய் குடிக்கிறப்ப என்ன வாய் போட்ட கம்மி வாய் மூடு.
அதனால இப்ப இவன் துடிக்குது இப்ப.
வாய் குழந்தை சாந்தரமா மாட்டிக்கிறியா அம்மா?
நான் என்ன வாய் போட்டுக்கிறேன்?
ஏம்மா என் கழுத்துல இருக்கிற வெறும் உன் கழுத்துல இல்ல.
அப்படின்னு நான் சும்மா கிடக்குது.
என்ன சொல்றேன்?
நான் என்ன கேட்கறேன், நீ பெரிய ஆண்டவன். பெரிய தெய்வம் யாருமே இல்லையா?
ஏய், கையை நீட்டி பேசாத.
எனக்கு தெரியும் பெரிய ஆண்டவன்.
அடிச்சிடுவேன் நானு.
எனக்கு நீ அடிக்க மாட்டேன்.
ஆ
நான் பெரிய ஆண்டவன், நீ இல்ல, நீ கிடையாது.
நான் யாரு?
கையில வச்சுக்கணும்.
இந்த மிரட்ட வேண்டாம் வச்சுக்காத. உங்க அம்மா
யாரு பெரிய தெய்வம் தெரியுமா?
யாரு?
எல்லாருக்கும் தெரியும்.
சரி, யார் பெரிய தெய்வம் தெரியுமான்னு என்கிட்ட கேக்குற?
ஆமா
முதல்ல நான் கேட்டனே, உனக்கு தெரிஞ்சு கேக்குறியா தெரியாம கேக்குறியா நீ கேட்டனே.
ஆமா, தெரியும்.
அப்ப எனக்கு தெரியல சாமின்னு சொல்றியா?
அதே நாங்க சோதனை பண்ணி பார்ப்போம்.
நீ என்ன சொல்றன்னு கேட்கணும் தான் நான் சொன்னேன். இப்ப யாரு தெரியுமா பெரிய தெய்வம்?
யாரு யாரு?
ஏம்மா இவர் சொல்றத பார்த்தா தண்ணியே பேசிக்கிச்சா.
எங்க அண்ணன் அடகாதிரி கொத்து போயிட்டு ரெண்டாவது அடிக்க விளையாட போறான் இவன் கம்பெனி. ஆம்பளை. நான் என்ன கேக்குறேன், எங்க அண்ணன் தெரியுமா?
ஆ
ஏய், வரல விடுறி.
ஆ சொல்லு சொல்லுமா.
எவன்டி அவன் என்னை விட பெரிய தெய்வம் எவன்டி சொல்லுவான்?
நாராயண வைகுந்த வாச எம்பெருமானே கண்ண கோவிந்தா கோவிந்தா 108 பரவகித்த கண்ணன் வைகுந்த வாசனை பெருமான். இன்னைக்கு கால் நட்டாலும் கோவிந்தா, எந்த வேலை செய்தாலும் கோவிந்தா கோவிந்தா என்று
கோவிந்தா. ஓஹோ
வெத்தலை பாக்கு உரல் சலுங்கோ இருந்தா.
அதுவும் கோவிந்தா.
ஆ ஆமா கோவிந்தா
அது மட்டும் கிடையாது, ஒரு புணங்கு ஓட்டம் கோவிந்தா கோவிந்தா, ஒரு கால் நட்டம் கோவிந்தா கோவிந்தா, எல்லாத்துக்கும் கோவிந்தா கோவிந்தா சொன்னாலே தவிர ஒண்ணு யாரையா பெருமையா சிவசிவானு யாரு சொல்றான்?
கோவிந்தா. ஓஹோ பாருங்க பாருங்க பாருங்க.
ஏய் சிவசிவா சொல்றவன் யாரு?
யாரு?
ராத்திரி பூரா ஒரு பேருக்கு சாதம் வைப்பாங்க.
ஆமா ஆஹா ஆ ஆமா ஆ
அந்த சாதத்தெல்லாம் சாப்பிட்டு ஒரு இடம் படுத்திருப்பான். இந்த வழியா போவான். டேய் ராத்திரி சாப்பிட்டியாடா? ராத்திரி எல்லாம் சாப்பிட்டா தவிர ராத்திரி எல்லாம் சிவ சிவா சிவ சிவான்னு படுத்துனா தவிர அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர உன்னை பார்த்து சிவசிவான சொல்லுவாங்க. எங்க அண்ணன் திருப்பதி கோயில்ல எவ்வளவு இப்ப நடந்து போறாங்க, நடந்து வராங்க, எவ்வளவு பணம்.
ஆ ஆ ஆ
உன் கோயில் யாரையா தடுத்து கொடுத்தா?
இவனை முதல்ல டைவர்ஸ் பண்ணணும்.
நீ டைவர்ஸ் பண்ணி போய் நான் வரமாட்டேன்.
அதேதான், அதேதாங்க மீரா.
நீ விட்டுட்டு போத்தா என்ன நான் கழுத்துல போடுற தாலி ஆடுற போது.
ஓ,
எங்க அண்ணன் நாராயணன் வந்து வசதி பெருமான் கண்ணன். எங்க அண்ணனே பெரிய ஆண்டவனே தவிர நீ பெரிய ஆண்டவன் கிடையாது.
வாய் மூடி. அவன் எதுல சேர்த்திக்க அந்த இடம் வக்கால ஒளி அவன் கதையை சொல்லி
அது சேர்த்துக்கிட்டு மீரா.
அந்த அடியை முட்டை நீ வந்த
ஆ, தெரியும்.
அவன் கதையை காரி மூஞ்சில அவன் கதையை சொன்னா நான் சொல்லக்கூடாதுன்னு கூட்டாதா.
நான் வரணும் வரல நீ சொல்லு.
கொண்ட கொண்ட கொண்ட.
அவன் எதுல சேர்த்துக்க அவன் தப்பாடுக்கு தானாச்சே இப்ப.
எதுல
அவன் செய்யறதுலாம் தப்பு. அவன் இங்க ஒரு கப்பு ஒண்ணு மாட்டி வச்சிருப்பான்.
ஆமா.
கப்பு தானே அது பேரு. கையில ஒரு தாங்கிட்டு வச்சிருப்பான்.
அது ஜெயகிண்டி.
ஆ ஆஹா
அவன் ஜாதி பழக்கம் தப்படிக்கக்கூடிய தாத ஜாதியில பிறந்தவன்.
ஆ ஓஹோ ஆ தப்பு.
அவன் வச்சுக்கிறான்னா அவன் செய்யறதுலாம் தப்பு. அவன் என்ன பண்ணுவான்? வாய்க்கு இல்ல வவுத்துக்கு இல்ல தப்பு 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 தப்பு. ஐயா வாய்க்கு இல்ல வவுத்துக்கு இல்ல தப்பு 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 தப்பு. அடி தப்படிக்கும் அடி தப்படிக்கும் அடி தப்படிக்கு தானே இப்போது முத்தாமணிய தாலியே என்ன நாளியே அடி தாலியே என்ன நாளியே. அவன் செய்யறதெல்லாம் தப்பு.
ஆமா.
தப்படிக்கூடிய தாத ஜாதி இருந்தாலும் கையில ஒரு கடஸ் கம்மனு வச்சுக்கிறானுவ.
ஓஹோ ஆ
அதுல என்ன பண்றது? எண்ணெய் ஊத்தி ஊர் ஊடா போய் பஜனை போறான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊத்துறாங்க.
அது கடை, அது துசகம்.
ஆஹா
அந்த எண்ணெய் ஊத்துன நேரம் அந்த விளக்குல மட்டும் இருக்குது.
ஆ பாருங்க பாருங்க.
உள்ள ஒரு பைப் வச்சுக்கிறானு கீழே போய் ரொம்புதியா. இது மாதிரி எல்லாம் ஊரை ஏமாத்துறானு.
ஆஹா
உங்க அண்ணன் மட்டும் இல்ல, உங்க அண்ணன் வேஷம் எவன் போடுறானோ, உங்க அண்ணன் நாம எவன் போடுறானோ, நாம போடுறான் ஊரை.
அதேதான் அதேதான் அதேதான்.
எங்க அண்ணன் அடி முதல்.
இது மட்டும் கிடையாது, அது அவன் பட்ட பட்டையா நாம மட்டும் நான் ஊரை ஏமாத்துறதுக்கு.
ஆ பாருங்க. ஆ ஆமா, உண்மைதான்.
இப்ப பூசை கூட போடுவாங்க. ஏன் சிவனடியாரு பூசை போட்டா நெத்தி எவ்வளவு இருக்குதோ அந்த அகலத்துக்கு போடுவாங்க.
ஆமா,
பூசை போடுறாங்க என்னுடைய அடியாரு. இந்த நாமம் போடுறவங்க என்ன பண்றானு தெரியுமா?
இது வரைக்கும் வருதுங்க.
அப்புறம் நாம ஆமா.
அவர் போட்டுருந்தா எனக்கு என்ன கிடக்குது? அந்த நாமம் போடுறவங்க என்ன பண்றான்னு தெரியுமா? பாதி மொட்டை அடிக்கிறாங்க.
ஆ மரமா போடுங்க.
பாதி மொட்டை அடிச்சு இது வரைக்கும் நாம போடுறான்.
இது வரைக்கும்.
இது மட்டும் கிடையாது, அவன் என்ன ஏமாத்துறான்?
ஓஹோ என்ன
இதுக்குன்னே போய் அந்த திருப்பதி மலை மேல உட்காந்துக்கிறான். ஊரை ஏமாத்து ஊரு தாலி எடுத்து கொண்டான்.
ஒண்ணு
போற போக பூரா என்ன பண்றாங்க?
ம்.
தாலியை உண்டியில போடுறாங்க. மாங்கல்ய சேர்த்தது பெறாத்தனியா.
அது ஒண்ணு.
இது என்ன காரணம்? காலை திருப்பதிக்கு போனா கடன் பட்டு தான் திருப்பதிக்கு போறோம்.
ஆமா,
எங்க கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு போனா எங்கன்னா யாருன்னா கடன் பட்டுன்னு இருக்குதா?
கிடையாது.
கிடையாது.
ஆஹா
வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன படுத்தலாம்? வர பராத்து கிடக்குறான்.
ஆ ஆமா
தாலி மாங்கல்யம் செலுத்துறதுன்னு பராத்தீங்கன்னா இந்த ஆம்பளை வேற கம்முன்னு எதனா ஒரு கடன் உடனே வாங்கினாச்சும் கூட்டு போறாரா அப்படின்னு வீட்டுல கிளம்பிடுது.
ஆமா
அவன் என்ன பொம்பளை தொந்தரவு தாங்க முடியாம எதனா போய் ஒரு 5000 கடன் வாங்கிக்குவான்.
ஆமா.